மக்களே, Soundharya வந்து சேஃப் கேம் விளையாடுறாங்களா? அது சொன்னது யார் தெரியுமா? மிச்சர் முத்துக்குமரன் வந்து சொல்கிறேன். அதுவும் Soundharya வந்து சேஃப் கேம் விளையாடுறாங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னாமல், இந்த மாதிரி ரஞ்சித் சாருக்கு வந்து 3 ஓட்டு வந்துருச்சு. அப்படி இருந்தும் அவங்க ரஞ்சித் சாருக்கே ஓட்டு போடுறாங்கன்னா அது காரணம் என்ன? ரஞ்சித் சார் வந்து திருப்பி எதுவும் கேட்க மாட்டார், நம்மளுக்கு எதுவும் பாதிப்பு வராது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் Soundharya வந்து ரஞ்சித் சாருக்கு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி தன்னை பெரிய ப்ரொஃபஸர் ஹேர் அப்படிங்கிற மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இவர் சொல்கிறார், Soundharyaவுக்கு வந்து 2 மோடு இருக்குது. ஒரு மோடு வந்து சீரியஸாக ஆக்ஷனான மோடு, சீரியஸாக ஆக்ஷனான மோடா, இன்னொரு மோடு வந்து க்யூட் மோடா. அதாவது எல்லார்கிட்டையும் போய் வந்து அவங்களுடைய ஆக்ஷன் மோடையும் சீரியஸ் மோடையும் வந்து காட்டிடுவாங்களாமா. பிறகு அதை வந்து அவங்களுக்கு பாதிப்பாக வரும்போது க்யூட் மோடை காமிச்சு சமாளிச்சிருவாங்களாம். அடடடடடா, இதே தான்டா சொல்லிக்கிட்டே இருக்கான். இதே கிட்டத்தட்ட எத்தனை தடவை சொல்லியிருப்பான் தெரியுமா? ஒரு 50 தடவை சொல்லியிருப்பான். இது வந்து 51 தடவை சொல்லுவான். ஏன்டா புதுசாக யோசிக்க மாட்டியா? ஒரே விஷயத்தை தான் அரைச்சிக்கிட்டே இருப்பியா? அரைச்சமா அரைச்சிக்கிட்டே இருப்பியா? இவர் வந்து ஒரு 5வது வாரத்தில் போய் முத்துக்குமரன் சொல்லியிருப்பாப்புல, இந்த மாதிரி Soundharya பார்த்தா எனக்கு வந்து பயமாக இருக்குது, அவள் வந்து ஒரு அந்த ஒரு ஏதோ ஒரு பிளேயர் சொல்லுவானே, என்னது கிளவரான பிளேயரு Soundharya, அப்படி எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பயத்தில் தான் நாமினேஷன் பண்ணா அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதுவும் Soundharyaவை சேஃப் கேம்னு சொன்ன பார்த்தியா, டேய் இவ்வளோ தாண்டா உன்னோட அறிவு, பெரிய முத்துக்குமரன் வந்து ப்ரொஃபஸரு, அவர் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கிழிச்சிடுவாருன்னு. சேஃப் கேம் பிளேயராக இருந்தால் ஒன்னே மாதிரி நீ தாண்டா சேஃப் கேம் பிளேயர் ஃபஸ்ட்டு, இவன் தானே சேஃப் கேம் பிளேயரு. ஆ, இவன் ஏதாவது ஒரு சண்டை வந்து போட்டிருக்கானா? யார்கிட்டையாவது சண்டை போட்டிருக்கானா? Soundharya தாண்டா கண்டென்ட் கிங்கு, அத்தனை சண்டைடா. Soundharya மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டே அவங்க வந்து சேஃப் கேம் பிளேயர் இல்லை, அவங்களுக்கு கோவம் வருது, அவங்க கோவம் வரும்போது அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் சேஃப் கேம்ங்கிறான், ஒரு பைத்தியக்கார மாதிரி பேசுகிறாங்க. அதுவும் சொல்கிறான், பயங்கரமாக சேஃப் கேம் விளையாடுறாங்க, பயங்கரமாக விளையாடுறாங்க. என்ன அப்படின்னா மக்களே, இவன் வந்து இவனை நாமினேஷன் பண்ணணும்னு சொல்லி இவன் நினைக்கிறான். ஆனால் Soundharya பண்ண மாட்டாங்க. ஏன்னா தெரியும் இவனை நாமினேஷன் பண்ணி ஒரு பிரயோஜனுக்கு ஆகாதுன்னு. அதுக்கு முன்னாடி தான் ஜாக்லினை வேறு நாமினேஷன் பண்ணாங்களே. ஜாக்லினை நாமினேஷன் பண்ணி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தில் தான் 2 ப்ரொமோ வந்துச்சு. 2 ப்ரொமோ கண்டென்ட் கொடுத்து Soundharya அவ்வளோ பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க. அவங்கள போய் சேஃப் கேமுங்கிறான். சரி ஓகே, இவனுக்கு வந்து அவ்வளோதான் டப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.